என் அன்பு tamil சொந்தங்களே, மூலிகை பாச சேனலிருந்து உங்களை தொடர்பு பெருமைகள் செடுகிறேன். இந்த நல்லதொரு வாய்ப்பை கொடுத்த எல்லாம் வல்ல இறைவனை வணங்கி நான் பாரம்பரிய siddha மருத்துவர் ஆனந்த் பாபு பேசுகிறேன். எனக்கு அன்பான tamil சொந்தங்களே, இன்றைக்கி பார்க்கும் பொழுது வாதம், பித்தம், கபம் அப்படின்ற தத்துவத்தை தான் உடல்வாக அமையுது இல்லைங்களா? இதில் வந்து பித்தம் அப்படின்றத நார்மலாக இருக்கும்போது எந்த பிரச்சனையுமே இல்லை. இந்த பித்தம் அதிகரிக்கும் பொழுது சித்தர்கள் சொல்கிறாங்க, ஒரு மனுஷனுக்கு 4448 வியாதிகள் தான் வரும், ஒன்று கூடாது குறையாது, அத்தனைக்கும் மருந்துகளை அவங்க எழுதி வச்சுக்கிறாங்க. ஆனால் இந்த பித்தம் அதிகரிக்கும் பொழுது குறைஞ்சபட்சம் 2500க்கு மேலே நோய்கள் வருதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏன்னா பித்தம்னாவே சூடு, பித்த சூடு அதிகமாகும் போது என்ன ஆகுன்னா உச்சிலிருந்து பாதம் வரை எல்லா உள்ளுறுப்புகளும் பாதிக்கும். குறிப்பாக மூலாதார சூடு அதிகமாக இருக்கிறதுனால பைல்ஸ் வர்றது, கண் பாதிக்கப்படுறது, உடல் இழைச்சிக்கிட்டே வர்றது, மஞ்சள், அதாவது உடம்பெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க வேர்வையாக மஞ்சளாக இருக்கும், முக்கியமாக கல்லீரலில் பாதிக்கப்படும். ஆனால் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, வெட்டை சூடுன்னு சொல்லக்கூடிய அந்த சூடு இன்றைக்கி அதிகமாக அதிகரிச்சிட்டு இருக்குது. என்ன காரணம்னா, முதல் வந்து பார்க்கும் பொழுது பாலியல் நோய்கள்னால ஏற்படக்கூடியது. தவறான பெண்கள்கிட்ட தொடர்பு கொள்ள வரும் பொழுது அவங்க மூலியமாக வரக்கூடிய அந்த நோய்கள், HSVன்னு சொல்லுவாங்க, கொனோரியான்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி நோய்கள் மூலியமாக இந்த உடம்புல அதிகமாக உஷ்ணம் கிளம்புன்னு சொல்லி பார்க்கணும். அதாவது கணக்கணக்க வெளி தொட்டு பார்த்தா தெரியாது, ஆனால் அவங்க உள்ளுக்குள்ளே பார்க்கும்போது கணக்கணக்கணன்னு இருக்கும், கண்ணெல்லாம் எரிச்சலாக இருக்கும், உடம்புல எங்கெங்கெல்லாம் ஈரப்பதமாக இருக்கும் அதெல்லாம் வறண்டுக்கிட்டே வரும்னு சொல்லி பார்க்குறோம். ஆண்கள் பெண்கள் இல்லை, ரெண்டு பேருமே இதில் பாதிக்கப்படுறாங்கன்னு சொல்லி பார்க்குறோம். அதீத உடலுறவு பழக்கம், அதாவது மனைவிக்கிட்டனா கூட சரி, ரொம்ப அளவுக்கு அதிகமாக உடலுறவு போகும்போது மேக நோய் வருதுன்னு சொல்லுவாங்க. அந்த மேக நோயில் ஒரு வகை தான் இந்த வெட்டை சூடு. அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் பார்க்கும்போது எப்போ பார்த்தாலும் அவங்க சிந்தனையில் காமத்து குறிச்சான சிந்தனைகள் இருந்துக்கிட்டே இருக்கும். அதனால் என்ன பண்ணும், உடம்புல பித்த ஆதிக்கம் அதிகமாகும். ஏன்னா அவங்க ஒரு கால வாத உடல்வாக இருந்திருப்பாங்க, இல்லைன்னா கப உடல்வாக இருந்திருப்பாங்க. ஆனால் இவங்களோட சிந்தனை பாருங்கள், ஒரு சிந்தனையே நோயை கொண்டு வருது பாருங்கள். அப்போ அதே காம சிந்தனை என்ன பண்ணுன்னா அவங்களுக்கு இந்த பித்த உடல்வாக பித்தத்தை வந்து அதிகரிச்சுட்டே வந்து அப்படியே ஸ்டெபிலிட்டியே நின்று போயிடும்னு சொல்லி பார்க்கணும். இந்த பித்தம், இந்த வெட்டை சூடு அதிகரிக்கிறனால என்ன ஆகுன்னா உடம்பு இழைச்சிக்கிட்டே வரும், உடம்பு அப்படியே உருகுன்னு சொல்லி பார்க்குறோம். உடம்புல கொழுப்பே தங்காது, என்ன வேணாலும் சாப்பிடுவாங்க, தினமும் கறி சாப்பிடுவாங்க, ஆனால் உடம்பு ஒரு வாரம் தேராது. என்ன காரணம்னா இந்த சூடு வந்து உடம்புக்கு கொழுப்பு கரைக்க ஆரம்பிக்கும், தொண்டையிலேருந்து சளியாக வந்துகிட்டு இருக்கும். எந்நேரமும் சரி, அது ஆண் குறியினாலும் சரி பெண் குறியினாலும் சரி, பிசு பிசு பிசுன்னு ஒரு திரவம் வந்துக்கிட்டே இருக்கும், கனவுல விந்து கழுதமாக்கிட்டே இருக்கும் சொல்லி பார்க்குறோம். ஒருவேளை திருமணமாகி உடலுறவு பண்ணாங்கன்னா உடனடியாக வந்து வெளியில் வந்துன்னு சொல்லி பார்க்குறோம். இவங்க இந்த நிலைமையிலேயே அவங்க ஒரு குழந்தையை பெற்றுக்கிட்டாங்கன்னா அந்த குழந்தை பிறக்கும் பொழுது வெட்டை சூடு பாதிக்கப்பட்ட ஒரு குழந்தையே பிறக்கும்னு சொல்லி பார்க்குறோம். நிறைய பேர் நம்ம மட்டும் காரியம் சொல்லியிருக்காங்க, சரி என் குழந்தைக்கு மேலாம் கொப்பளமாக இருக்குது, எனக்கு இருக்கிற எல்லா சிம்டம்ஸும் அந்த குழந்தைக்கு இருக்குன்னு சொல்லுவாங்க. எவ்வளோ ஒரு கொடிய நோய் பாருங்கள். இந்த நோய் பிடிச்சவங்க வந்து பார்த்திங்கன்னா அதாவது 4 திசைக்கும் போவாங்களாம். மேற்கொண்டு பார்க்கும்போது ஏன்னா பூமிக்குள்ளே போக முடியாது இல்லையா, மேற்கொண்டு மேலே கூட போவோம், மேலே போயாவது காப்பாற்றிக்க முடியுமா? ஏன்னா இது வந்து பார்க்கும்போது எந்த திசையிலையாவது இதுக்கு, ஏன்னா அவ்வளோ வைத்தியம் பார்த்துருப்பாங்க. எல்லாம் அவங்க மற்றவங்ககிட்ட சொல்லும் பொழுது, ஏன்னா சொல்ல முடியாது இதுயா, வெட்டை நோய் எனக்கு இருக்குன்னு சொல்ல முடியாது. ஆனால் எனக்கு உடம்பு இளைக்குது, உடம்பு சூடாக இருக்குன்னு அதுக்கு உண்டான மருந்துகளை இப்போ எடுத்துக்கொள்ளும் பொழுது எதுவுமே குணமாகாது. அப்போ 4 திசைக்கும் சதுருவாங்க. தேவைப்பட்டால் மேலே கூட இப்போ வைத்தியத்துக்கு பார்க்கலாமாங்க, அது மேல் நோய் கூட எண்ணம் போகுமா. இதுக்கு தான் இந்த மூலிகை இந்த நோய்க்கு வந்து பார்க்கும்போது இந்த வெட்டை சூடு நோய்க்கும் இந்த பால்வினை நோய்க்கும் ஆண் பெண் வர இந்த நோய்க்கும் பார்க்கும் பொழுது சித்தர்களுக்கு அருமையாக பேர் வச்சுருக்காங்க பாருங்கள். பஞ்ச திக்த கிருதம், அதாவது திக்கு, வடத்துக்கு தென் திக்கு மேற்கு திக்கு கிழக்கு திக்கா மேல் திக்கு கூட போய் இதில் குணமாயிருன்னு சொல்லிட்டு அவங்க அப்படியே எண்ணம் மனசை அலமோதுமா. அப்போ இந்த கிருதம், கிருதம்னா நெய். சில முக்கியமான ராஜ மூலிகைகளை கொண்டு ஒரு நெய்யை நம்ம ஒன்று காய்ச்சுறோம். இந்த நெய்யை குடிக்கும் பொழுது உடம்புல இருக்கக்கூடிய உஷ்ணத்தை எல்லாம் தணித்து, குறிப்பாக எலும்பில் வந்து இந்த உஷ்ணம் தாக்கும் பொழுது அவங்களுக்கு ரத்த உற்பத்தி நடக்காது. அப்போ அந்த உஷ்ணத்தை வந்து இது அற்புதமாக குறைச்சிட்டு வரும். செங்குமரி கற்பம் அப்படின்னு சொல்லி ஒரு கற்பம் இருக்குது. அது வந்து பார்க்கும் பொழுது ஒரு செத்து போகக்கூடிய நிலைமையில் இருக்கக்கூடியவனை அந்த செல்களை புதுப்பிச்சு அவனை மீண்டும் உயிரோடு கொண்டு வரக்கூடிய மிக ஒரு அற்புதமான மூலிகை சித்தர்கள் இது சிறப்பாக சொல்லியிருப்பாங்க. ஆனால் நிறைய டூப்ளிகேட் இருக்குது இந்த செங்குமரியில். வைத்தியர்களுக்கு மட்டும்தான் அது முறையாக அது எந்த உண்மையான செங்குமரின்றது கண்டுபிடிக்க முடியும். அந்த குமரி செங்குமரி செய்யக்கூடிய செங்கிருதி கற்பம். அடுத்து பார்க்கும் பொழுது சதாவரி கற்பம். இன்னும் சில மருந்துகள் தொடர்ந்து எடுக்கும் பொழுது குறிப்பாக வந்து பார்க்கும் பொழுது மூப்பு சிலாசத்து பருப்பம், குங்கிலிய சுண்ணம், இதெல்லாம் எடுக்கும் பொழுது என்ன பண்ணணும்னா இந்த வெட்டை சூடு பிரச்சனை குணமாக்கிட்டோன்னு சொல்லி பார்ப்போம். இந்த வெட்டை சூடு பிரச்சனை இருக்கவங்க பார்க்கும் பொழுது நிம்மதியாகவே ஒரு நிமிஷம் கூட இருக்க முடியாது. அந்த அளவுக்கு அந்த சூடு அவங்க போட்டு பாதிக்கும்னு சொல்லி பார்க்கணும். இது பார்க்கும்பொழுது இந்த வெட்டை சூடு இருக்கிற ஒரு பெண்ணோ ஒரு ஆணோ மற்றவங்க கிட்ட போய் உறவு வைக்கும் பொழுது அவங்க உடம்பு வீக்காக இருந்தால் ஒரு மணி நேரத்தில் அவங்களுக்கு பாதிக்கப்பட்டுரும். சிலவங்களுக்கு பார்க்கும்போது ஒரு வாரம் ஆகலாம், ஒரு மாதம் ஆகலாம். ஆனால் பாதிப்புன்றது நிச்சயமாக அவங்களுக்கு வந்துடும். ஏன்னா அவ்வளோ ஒரு மோசமான ஒரு பால்வினை நோய் சம்மந்தப்பட்டது இந்த வெட்டை சூடு. அப்போ அது மட்டும் இல்லாமல் ஆண் குறியில் பெண் குறியில் பார்க்கும்பொழுது எப்படி கச கச கசன்னு ஒரு புண்ணு மாதிரி செவந்து போயிருக்கும். யூரின் விட்டாங்கன்னா அந்த யூரினில் இருக்கக்கூடிய உப்பு வந்து அந்த புண்ணு மேலே படும்போது ஒரே எரிச்சலாக இருக்கும். இதுக்கு வந்து பார்க்கும்பொழுது நமக்கு ஒரு மிக அற்புதமான நுணா மடக்கு தைலம், அதாவது மஞ்சனத்தி மடக்கு தைலம்னு சொல்லிட்டு ஒரு தைலம் நம்ம உபயோகப்படுத்துகிறோம். அது அந்த புண் மேலே தடவிட்டு வரும் பொழுது மிக அற்புதமாக அந்த புண்ணு குணமாகும். வேறு எந்த மருந்து போட்டாலும் அந்த புண்ணு குணமே ஆகாது. ஒன்று அந்த வெட்டை சூடை குறைக்கணும், இந்த தைலத்தை உபயோகப்படுத்தணும். எனக்கு அன்பான tamil சொந்தங்களே, நீங்கள் தவறான நடக்கையினாலையும் உங்களோட சிந்தனையினாலையும் இந்த வெட்டை சூடு அதிகமாகி உடல் சூடு அதிகமாகி உடம்பெல்லாம் உருகுது, ஒன்றுமே பண்ண முடியல, எங்கே போனால் குணமாகுன்னு தவிக்கிறீங்களா? ஒன்றுமே கவலைப்படாதீங்க. எனக்கு ஒரு ஃபோன் பண்ணி ஒரு ஆலோசனை மட்டும் கேளுங்க. நீங்கள் ட்ரீட்மெண்ட் எடுக்கிறது மருந்து வாங்குறதுல அப்புறம் ரெண்டாவது உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய பாரம்பரிய சித்த மருத்துவர்கள் பட்டதாரி மருத்துவர்கள்ட்ட போய் உங்கள் பிரச்சனைகளை ஓப்பனாக சொல்லுங்கள். எதனால் இப்படி ஆச்சு அப்படின்றத உங்களுக்கு உடைய ஆரம்பத்திலிருந்து எப்படியெல்லாம் இந்த பாதிப்பு வருதுன்னு சொல்லும் பொழுது நிச்சயமாக அற்புதமான மருந்துகளை கொடுத்து உங்களுக்கு குணமாங்க. இந்த பஞ்ச திக்த கிருதமும் செங்குமரி கற்பமும் மிக அற்புதமாக இந்த பால்வினை நோயாகிய வெட்டை சூடு பிரச்சனையிலிருந்து, ஆண்குறி பெண்குரிய ரணத்திலிருந்து, இந்த உடல் சூடு பிரச்சனையிலிருந்து, உடல் தேராமல் அவ்வளோதான் நம்ம அவ்வளோதான் முடிஞ்சிருவோம் அப்படின்னு நினைக்கிறீங்களா? ஒன்றுமே கவலைப்பட வேண்டாம். மிக அற்புதமான நம்ம பாரம்பரிய சித்த மருத்துவத்தில் எல்லா நோய்க்கும் மருந்து இருக்குது. இந்த வெட்டை சூடு பிரச்சனைக்கு மருந்து இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். இந்த வீடியோ பார்த்தது உங்களுக்கு ரொம்ப நன்றி. வணக்கம்.